எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, கேரளாக்குள்ள வேலந்தாவளம் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டோடு இருக்கக்கூடிய 8 ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். தோட்டத்துக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆனதையுமே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. இது வந்து திங்ஸ் எல்லாம் ஸ்டாக் போடுறதுக்கும், இடப்பட்ட டைமில் தேங்காய் விழுகும்போது எடுத்து ஸ்டாக் வைக்கிறதுக்கும் இந்த ஷெட்டை யூஸ் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே ஒரு பெரிய பலாமரமும் இருக்குது. உள்ளே வந்ததையுமே ஒரு வீடு, அழகாக ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலோட ஒரு சிம்பிள் ஃபேமிலி குடியிருக்க மாதிரி ஒரு அருமையான வீடு. நம்ம ரெகுலராக இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை நம்ம வீக்கெண்டுக்கு ஒரு நாள் வர்ற மாதிரி இருந்தாலும் நல்லாயிருக்கும். என்ட்ரன்ஸில் ஒரு 2 ஏக்கர் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு 15 வயசு இருக்கக்கூடிய மரங்கள், அளவு வயசு மரங்கள். இது எல்லாமே அளவு வயசு மரங்கள். பேலன்ஸ் இருக்கிற மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 ஏக்கருக்கு எல்லாமே ஒரு 20 வயசு கீழே இருக்கக்கூடிய மரங்கள். இந்த 2 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரங்களும் உள்ளே வச்சுருக்காங்க. இடப்பட்ட கேப்பில் மாமரங்களும் வச்சுருக்காங்க. மெயினாக தோட்டம் கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேலந்தாவளத்துலேருந்து நீங்கள் கொழிஞ்சாம்பரம் வர்ற வழியில் கரெக்டாக ரெண்டுக்கும் கொழிஞ்சாம்பரம் வேலந்தாவளத்துக்கு இடப்பட்ட கேப்பில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 120 அடி, அது மண்பாதை. வர்ற ரோடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு, கவர்மெண்ட் ரோடு. நம்ம அந்த ரோடு நம்ம தோட்டத்தையும் தாண்டி அதுக்கப்புறம் ஒரு 10-15 ஏக்கருக்கு உங்களுக்கு ரோடு போயிட்டே இருக்கும், ஸ்ட்ரைட்டாக போகும். அடுத்த ஊரையும் அந்த ரோடு கனெக்ட் பண்ணுது. தோட்டம் மெயினாக வாஸ்துப்படி பார்க்குறவங்களுக்கும் நல்ல ஒரு அருமையான தோட்டம். வடக்கு சரிவு பூமியாக அந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு 2 கிணறு இருக்குது. தண்ணி சோர்ஸ் இந்த ஏரியாவில் குறையே கிடையாது. சின்ன ஒரு ஆத்தோரத்துலேயே ஆற்று பேஸ்லேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. ஆறுனாலும் உங்களுக்கு இந்த ஓடை மாதிரி சின்ன ஓடை அது, அதில் தண்ணி எப்பவுமே போயிட்டு இருக்கும். அந்த ஆற்று பேஸ்லேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக இந்த 8 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4 ஏக்கர் 4 ஏக்கராக பிரித்து கூட வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அருமையான தோட்டம். உங்களுக்கு எல்லாமே செப்பரேட்டாக அமைஞ்சிருக்கு. வருமானத்துக்கும் குறையே கிடையாது. நீங்கள் கேரளாக்குள்ளே தேங்காயும் நீங்கள் வருமானம் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கல்லுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்தால் கல்லுக்கு கொடுத்தீங்கனாலும் கேரளா கவர்மெண்ட்டே அண்டர்டேக் பண்ணி உங்களுக்கு கல்லுக்கு வருமானம் கொடுக்குது. அது மூலமாகவும் நல்ல வருமானம் வந்துடும். நீங்கள் மெயினாக வந்து தோட்டத்துக்குள்ளே மாடு வளர்த்துனீங்கன்னா நல்ல ரேட்டு பாலுக்கு. கேரளாக்குள்ளே லிட்டரு வந்து 50-55 வரைக்கும் போயிட்டுருக்கு. அதனால் மாட்டுக்கு வச்சுருந்தீங்கன்னா பாலுக்கும் நல்ல ரேட் கிடைக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 55 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. தோட்டத்தை விசிட் பண்ணுங்க. தோட்ட ஏரியா பிடிச்சிருந்தா இதுலேருந்து அனுசரித்து பேசி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.